ஊர் குசாம்பாளையங்க. என் பேர் சரோஜா. கால் வலி, மூட்டு வலி, பயங்கர வலிங்க. முடியாத அளவு சூழ்நிலையில் இருந்தோம். நேற்று பேப்பர் பார்த்தோம். அந்த பேப்பரில் இந்த மாதிரி இருந்தது. சரி, இங்கே போனால் நல்லாயிரும் அப்படின்னு நினச்சி ஒரு நம்பிக்கையோடு வந்தோம். வந்ததுக்கு இப்போது நல்லா இருக்குது. கால் மடக்க முடியாத, நிற்க முடியாத இருந்து இப்போ நல்லா இருக்குது. நல்லா மடக்கிறேன், கீழே உட்காந்து எந்திரிக்கிற அளவுக்கு நல்லா இருக்குது.
காலில் என்ன ஒட்டுனாங்க? காலையில் என்ன பண்ணாங்க?
கா காலில் வந்து அந்த பசை மாதிரி ஒன்று ஒட்டுனாங்க. உள்ளுக்கு சாப்பிட மூணு வேளைக்கு மருந்து கொடுத்தாங்க. அது மூணு வேளை மருந்து சாப்பிட்டா அந்த பசையை ஒட்டுனாங்க. இப்போ அந்த பசையை எடுத்து வாட்டி இப்போ நல்லா இருக்குது கால்.
என்ன போட்டாங்கல்ல?
நான் நடக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
என்ன போட்டாங்கல்ல?
எண்ணெய், அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து மூணு தடவை எண்ணெய் போட்டாங்க.
சரி.
ஆயில் பண்ணுற மாதிரி மூணு தடவை போட்டாங்க. இப்போ அது கொஞ்சம் எனக்கு நடக்க நல்லா இருக்குங்க.
இப்போ இப்போ உங்களால் நடக்க முடியுது இல்லைங்களா?
ஆ இப்போ நடக்க முடியுதுங்க. இப்போ நடக்கிறதுக்கு எனக்கு நல்லாவும் இருக்குது, நடக்கவும் முடியுது.
உட்காந்து எந்திரிக்க முடியுதுன்னு சொல்கிறீங்களா?
கீழே உட்காந்து நல்லா எந்திரிக்க முடியுது. முன்ன கீழே உட்கார முடியாது. உட்காந்தாலும் கால் வந்து மடக்க முடியாது, அப்படியே தூண் மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எனக்கு.
உட்காந்து எந்திரிச்சு காட்ட முடியுங்களா?
ஆ
காட்டு.
உட்காந்து காட்ட சொல்கிறீங்களா?
ஆ உட்காந்து
ஆ ஆமாம்.
கொஞ்சம் உட்காருங்க சார்.
உட்கார முடியுது மேடம்?
ஆ உட்காருவாங்க சார்.
உட்கார முடியுது.
இப்போ முதல்ல உட்காரல, கொஞ்சம் தள்ளி இருந்தா
இருங்க
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருங்க.
உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை.
இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் முதல்ல இப்படி போட முடியாது, இப்போ
ஆமாம்,
முதல்ல போட முடியாதுங்க.
உட்கார
சரிங்கம்மா.
இப்போ கொஞ்சம் இப்படி போட்டு உட்கார அளவுக்கு இருக்குது.
சரி, எந்திரிச்சிங்க.
ஆ
முதல்ல உட்கார முடியாதுங்க சார், நிஜமா.
உட்கார முடியாது. சரி சரி, ரொம்ப சந்தோஷம். சரிங்கம்மா, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா?
ஆ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த மாதிரி இருந்தால் நான் எப்போவோ வந்திருப்பேங்க. இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத.
ஆ சரிங்க.